மகத்துவமுள்ள இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆயத்தம் என்பது ஒரு தனிப்பட்ட ஒழுக்கம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். மத்தேயுவின் சுவிசேஷம் 25வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக்கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். இயேசு கிறிஸ்து இங்கே பகிர்ந்து கொள்ளும் இந்த உவமை நம்மை விட யூத மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் இந்த நிகழ்வு ஒரு யூத திருமணத்தில் நடக்கிறது. இந்த ஊர்வலத்திற்கு தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள ஒரு யூத பெண் கன்னிகையாக இருக்க வேண்டும். பொதுவாக ஒரு யூத திருமணத்தின் கடைசி நிகழ்வானது மணமகளை தனது தந்தையின் வீட்டுக்கு அழைத்துச் செல்ல நடு ராத்திரியில் மணமகன் வரும் நிகழ்வாகும். இரவில் பாதை இருட்டாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் ஊர்வலத்தின் பாதையை ஒளிரச் செய்ய கன்னி பெண்கள் தங்கள் சிறிய விளக்குகளுடன் முன்னால் நடக்க வேண்டும். இயேசு இங்கே ஒரு உவமையை உருவாக்குகிறார். ஒரு நாளில் அவர் தம்முடைய மணவாட்டியான சபையை பரலோகத்தில் உள்ள தனது பிதாவிடம் எடுத்துச் செல்ல திரும்பி வருவார். இப்போது மணமகள் இந்த இருண்ட உலகத்தை விட்டு மேலே சென்று இயேசு கிறிஸ்துவை மத்திய ஆகாயத்தில் சந்திக்கும் அந்த நிகழ்வில் முக்கிய தேவை என்ன என்பதை இயேசு சொல்கிறார். மணமகள் உலகத்திலிருந்து தன்னை பிரித்து கொண்டு மணமகன் வருகிறாரா என்று தினமும் மேல் நோக்கி பார்த்து காத்திருக்க வேண்டும். இந்த உவமையில் 10 கன்னிகைகளை பற்றி வேதாகமம் பேசுகிறது. மணவாளன் தாமதமான போது அவர்கள் அனைவரும் தூங்க முடிவு செய்தனர் என்று 5வது வசனம் குறிப்பிடுகிறது. 10 பேரும் உறங்கி போனார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். புத்தி இல்லாத 5 கன்னி பெண்கள் மற்ற 5 பேர் தூங்குவதை பார்த்து தூங்க முடிவு செய்திருக்கலாம். இங்கே என் ஆலோசனை மிகவும் எளிது. சபையில் உங்கள் அயலார் செய்வதை கண்மூடித்தனமாக நகலெடுக்க முயற்சிக்காதீர்கள். 5 புத்தியுள்ள கன்னிப்பெண்களால் சிறிது நேரம் தூங்க முடிந்தது. ஏனென்றால் அவர்களிடம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் கூடுதலாக வைக்கப்பட்டிருந்தது. எண்ணெய் தீர்ந்தவுடன் மணமகனை சந்திக்க ஆயத்தமாகும் போது தங்கள் பாத்திரத்தில் கொண்டு வந்த கூடுதல் எண்ணெயை பயன்படுத்தலாம் என்று அவர்கள் நன்கு தயாராக இருந்தார்கள்.
மணவாளன் வந்தபோது அவர்கள் அனைவரும் எழுந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தி மணவாளனை சந்திக்க சென்றனர் என்று மத்தேயு 25வது அதிகாரம் 7வது வசனம் நமக்கு போதிக்கிறது. ஆனால் போதுமான எண்ணெய் இல்லாததால் புத்தி இல்லாத கன்னிகைகளின் விளக்குகள் அணைந்து கொண்டிருந்தன. இந்த கதையில் புத்தியில்லாத 5 கன்னிகைகள் தூய்மையானவர்கள், வேறு வார்த்தையில் கூறுவதானால் பரிசுத்தவான்கள்தான். ஆனால் மணவாளனின் வருகையை எதிர்கொள்ள அவர்கள் ஒருபோதும் ஆயத்தமாக இருக்கவில்லை. புத்தி இல்லாத ஐவருக்கு கதவு அடைக்கப்பட்டது என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. இது 10வது வசனத்தில் இருக்கிறது. அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்றாலும் அருமையான சந்தர்ப்பத்தை தவறவிட்டு விட்டனர். இப்போது இந்த தியானத்தை முடிக்கும் முன் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், இயேசுவை சந்திப்பதற்கான ஆயத்தம் என்பது கடைசி நிமிடத்திலோ நேரத்திலோ யாரிடமிருந்தும் கடன் வாங்க முடியாத ஒரு தனிப்பட்ட ஒழுக்கமாகும். எனவே இயேசு கிறிஸ்துவின் அன்பான மணவாட்டியே, நாம் பரிசுத்தமாக இருந்தால் மட்டும் போதாது, இயேசு கிறிஸ்துவை ஆகாயத்தில் சந்திக்க நாம் ஆயத்தமாகவும் இருக்க வேண்டும். இந்த உலகத்தை உங்களிடமிருந்து அகற்றுங்கள். இதனால் நீங்கள் கண்ணுக்கு தெரியாத உலகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள். அது இந்த உலகத்தை விட பன்மடங்கு மகிமையானது. மாரநாதா.